அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க உலக பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக திகழ்கிறது. இது தஞ்சை பெரிய கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. ராஜராஜ சோழனால் இந்த கோவில் கட்டப்பட்டதாகும். புகழ்பெற்ற சிவாலயங்களில் இதுவும் ஒன்றாக திகழ்கிறது. பெரிய கோவில் என அனைவராலும் அழைக்கப்படும் தஞ்சையில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். தஞ்சைபிரகதீஸ்வரர்kovil சிற்பக்கலைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளத்தில் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இந்த கோவிலுக்கு வெளிநாட்டில் இருந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். உலக புகழ்பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க பிரகதீஸ்வரர் கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோவில் சிறப்புமிக்க கோவில்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. பிரகதீஸ்வரர் கோவிலானது இந்தியாவின் மிகப்பெரிய கோவில்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருந்து வருகிறது. அதே போல பிரகதீஸ்வரர் கோவிலின் கட்டிடக்கலையானது மிகவும் சிக்கலான வடிவமைப்பு மற்றும் பிரமிக்க வைக்கும் சிலைகள், கோபுரங்கள், விமான கோபுரங்கள், நந்தி மண்டபம் போன்ற சிற்பக்கலைகள் மிகவும் புகழ்பெற்றது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கோவிலின் விமான கோபுரம் 216 அடி உயரம் கொண்டதாகும். பிரகதீஸ்வரர் கோவிலின் விமான கோபுரம் உலகின் மிக உயரமான கோபுரங்களில் ஒன்றாகும். இந்த கோவில் திராவிட கட்டடக்கலை பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் திகழ்கிறது. பிரகதீஸ்வரர் கோவிலில் உள்ள நந்தி மண்டபமானது சுமார் 16 அடி உயரம், 20 அடி நீளமும் கொண்ட மிக பிரம்மாண்டமான சிலைகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டி முடிப்பதற்கு 1,30,000 டன் கிரைனைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. உலக புகழ்பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க பிரகதீஸ்வரர் கோவிலை காண்பதற்கு பக்தர்கள் மற்றும் வெளிநாட்டு பயணிகள் பல்வேறு பகுதியில் இருந்து கட்டிடக்கலையும் சிறப்பு அம்சங்களையும் பார்த்து செல்கின்றனர். அது மட்டுமில்லாமல் பிரகதீஸ்வரர் கோவிலின் அதிகாலை தரிசன நேரம் காலை 6 மணி முதல் 12:30 வரை அனுமதிக்கப்படுகிறது. மாலை நேரம் 4 மணி முதல் நடை திறக்கப்பட்டு இரவு 8:30 மணி அளவில் கோவிலின் தரிசன நேரம் முடிவடைகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் தை மாதத்தில் அட்சய பூஜை நடைபெறுவது இங்கு வழக்கமாகும். அனைத்து அரிசி வகைகளையும் நெய்வேத்தியமாக செய்து பூஜை செய்யப்படுகிறது. பிரகதீஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் மிகப்பெரிய திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. பிரகதீஸ்வரர் கோவிலில் வருடாந்திர திருவிழாவான கும்பாபிஷேகம் மற்றும் குடமுழுக்கு அபிஷேகம் ஆகியவை நடைபெறுகின்றன. அகத்தீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் ராஜராஜன் மணிமண்டபம், சுவாமிமலை கோவில், ராமசாமி கோவில், பங்காரு காமாட்சி கோவில், தஞ்சாவூர் அரசு இடம் மற்றும் கலைக்கூடம், மூலை ஆஞ்சநேயர் கோவில், சுக்கிரன் ஆகிய கோவில்கள் அமைந்திருக்கின்றன.
பிரகதீஸ்வரர் கோவில் இதற்கு முன்பு ராஜராஜேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்பட்டது. தற்போது அழைக்கப்படும் இந்த பிரகதீஸ்வரர் கோவில் எனப்படும் பெயரானது மராட்டியர்களால் வழங்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அதே போல கோவிலின் மகா சிவன் கோவில் என்றும் அழைத்து வந்துள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் சிறப்பம்சம் என்னவென்று பார்த்தால், மதிய நேரத்தில் இந்த கோவிலில் உள்ள கோபுரத்தின் நிழலானது கீழே விழுவதில்லை என்பதுதான் சிறப்பம்சமாகும். அதே போல கோபுரத்தின் மேல் வைக்கப்பட்டு உள்ள கலச வடிவிலான மேற்கூரை கல் எடை சுமார் 80 டன் எடை கொண்ட ஒற்றை கல்லால் செய்யப்பட்டது என்பது பெரிய அதிசயமாகும். அதைவிட அதிசயமாக அதை எப்படி அவ்வளவு மேலே எடுத்து சென்றார்கள் என வியப்பாகவும் இன்றளவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே போல கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கமானது அதிகப்படியான மின்காந்த ஆற்றலை வெளிப்படுத்துவதாகவும், அந்த ஆற்றலானது இந்த ஒற்றை கல்லிலான மேற்கூரைகள் எதிரொலிக்கப்பட்டு ஒருமுகப்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேர்மறையான எண்ணங்களால் ஆன இந்த ஆற்றலானது இங்கு வரும் பக்தர்களுக்கு அமைதியையும் சாந்தியையும் கொடுப்பதாகவும் அவர்களையும் மனதளவிலும் உடலளவிலும் ஏற்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. தஞ்சைபிரகதீஸ்வரர்kovil கோபுரத்தின் மேல் ஏற்றப்பட்டுள்ள 80 டன் எடை கொண்ட ஒற்றைக்கல் கல்லானது சப்தம் ஞானிகளின் ஞான ஆற்றல் மூலம் அந்த பெரிய கல்லை மேலே ஏற்றியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு சிவபெருமானுக்கு எதிரில் உள்ள பெரிய நந்தி சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டதாகும். அதோடு ராஜராஜ சோழன் வைத்த நந்தி சிலை மாற்றப்பட்டு மராட்டியர்களால் வைக்கப்பட்ட நந்தி சிலைதான் இப்பொழுது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் எதுவென்று பார்த்தால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருப்பதாகும். ராஜராஜ சோழன் வைத்த நந்தி சிலை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே சென்றதால் அதில் அதிர்ச்சியும் பிரமிப்பும் அடைந்த மராட்டியர்கள் அந்த நந்தி சிலையை எடுத்துவிட்டு புதிய நந்தி சிலை வைத்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. இன்றளவும் அந்த பழைய நந்தி சிலை கோவில் பிரகாரத்தில் வைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாமன்னர் ராஜராஜ சோழன் இலங்கைக்கு சென்று வந்த பிறகுதான் இந்த கோவிலானது வடிவமைக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இலங்கையில் இந்து மன்னர்கள் வேதத்தை தழுவிய இந்து கோவில்களால் கவரப்பட்டதனாலேயே இந்த வடிவமைப்பில் இந்த பெரிய கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவிலில் பொறித்து வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டின் மூலம் இந்த கோவிலானது குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் என்னும் கட்டடக்கலை நிபுணர்களால் கட்டப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நேர்த்தியான இவரது படைப்புகளின் மூலமே அவரது பெயரின் இன்றளவும் நிலைத்து நிற்கிறது என்றும் சொல்லப்படுகிறது.
மேலும் இவரது வாஸ்து சாஸ்திரம் என்னும் கலை இன்றும் போற்றப்பட்டு வருகிறது. இந்த பெரிய கோவிலானது பல சுரங்க பாதைகளை கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பல்வேறு இடங்களை இணைக்கும் இந்த பாதைகளின் பெரும்பாலானவை மூடப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பாதையில் அந்த காலத்தில் வாழ்ந்த முனிவர்கள், ராஜாக்கள், ராணிகள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ரகசியமாக செல்ல பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதை முக்கியமான தீபாவளி பண்டிகை, மகா சிவராத்திரி, மகர சங்கராந்தி போன்ற பண்டிகை காலங்களில் இந்த பாதைகள் பெருமளவு பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தஞ்சை பெரிய கோவில் சோழ மன்னன் ராஜராஜ சோழனால் கிபி 1010ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு புனிதமான கோவிலாகும். மட்டுமில்லாமல் சோழர்களின் கல்வெட்டு சிற்பக்கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு புகழை சேர்க்கிறது. ஒரே கல்லில் அமைக்கப்பட்டு உள்ள நந்தி 20 டன் எடை கொண்டதாகும். இந்த நந்தியம் பெருமான் லேபாட்சி கோவில் நந்திக்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய நந்தியாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நந்தியம் பெருமானுக்கு மாதந்தோறும் நடைபெறும் பிரதோஷத்தின் போது பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுகின்றன. அந்த காலத்தில் 2-3 தளங்களை கொண்ட கோவில்கள் மட்டுமே காணப்பட்ட போது கற்களே கிடையாத காவிரி சமவெளி பகுதியில் ராஜராஜ சோழன் 15 தளங்கள் கொண்ட சுமார் 60 மீட்டர் உயரமான ஒரு பிரம்மாண்ட கற்கோவிலை எழுப்பியுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இத்தகைய ஒரு அற்புதமான கோவில் சுமார் 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரகதீஸ்வரர் ஆலயத்த கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே பெரிய சிவலிங்கம் என்றும் கூறப்படுகிறது. இது 6 அடி உயரம் மற்றும் 54 அடி சுற்றளவுடைய ஆவுடையாருடன் 23.5 அடி உயரமுள்ள லிங்கமாகும். இவை இரண்டும் தனித்தனியான கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லாமல் கோவிலின் நுழைவாயில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான நந்தி சிலை 13 அடி உயரமும் 16 அடி அகலமும் கொண்டதாகும். தஞ்சை பெரிய கோவிலில் விமானம், அதாவது கோவில் கோபுரம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கல் கிரானைட் ஆகும். கோபுரத்தின் உச்சியில் வைக்கப்பட்டுள்ள கலசம் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டு 80 டன் எடை கொண்டதாகும். போல பெரிய கோவிலில் உள்ள சுவர் ஓவியங்கள் சோழர்களின் கலை நுணுக்கத்தை பறைசாற்றுகின்றன. குறிப்பாக ராஜராஜ சோழன் காலத்தில் நடத்தப்பட்ட போர்கள் மற்றும் விழாக்கள் பற்றி இங்கு விளக்குகின்றன. இத்துடன் தெய்வீக மற்றும் புராண கதை சிற்பங்களாகவும் செதுக்கப்பட்டிருக்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலில் வரலாறு சித்திரங்களிலும் சிற்பங்களிலும் பிரதிபலிக்கின்றது. இந்த கோவிலின் பிரகதீஸ்வரர் என்று அழைக்கப்படும் சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபடுகின்றன. சிவபெருமானின் சாமி வடிவத்தில் தரிசிக்கும் பக்தர்களுக்கு மனநிறைவு ஏற்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. ராஜராஜ சோழன் பிறந்த ஐப்பசி சதயம் திருநாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலில் வராகி அம்மன் சன்னதி அமைந்திருக்கிறது. காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு அடுத்தபடியாக வராகி அம்மன் சன்னதி இந்த கோவிலில் மட்டுமே காணப்படுகிறது.
மட்டுமில்லாமல் ராஜராஜ சோழன் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்பு வராகி அம்மனை வணங்கிவிட்டு தான் தொடங்குவார் என்றும் கூறப்படுகிறது. பக்தர்கள் வைக்கும் வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் பக்தர்கள் இந்த கோவிலின் இறைவனான பிரகதீஸ்வரருக்கு 35 அடி நீள வேஷ்டியையும் அம்பாளுக்கு 9 கஜ புடவையையும் சாற்றி வழிபடுகின்றனர். மட்டுமில்லாமல் இங்குள்ள வராகி அம்மனை வேண்டிக் கொண்டால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் கரூர் சித்தருக்கென்று தனி சன்னதி அமைந்திருக்கிறது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலின் சிறப்பம்சமே அதன் கலைநயம் மற்றும் கட்டடக்கலையும் தான். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.